Hi friends,
Hi friends, Vinayagar சதுர்த்தியே முடிஞ்சிருச்சு. இன்னும் என்ன இவங்க கொழுக்கட்டை வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். வேறு வேலையாக பிஸியாக இருந்ததால் இப்போ தான் அப்லோட் பண்ணுறோம்.
ஊற வச்ச அரிசியை நம்ம இப்போ ஆட்டிக்கலாம். கடல கொழுக்கட்டை தேங்காய் கொழுக்கட்டை இன்றைக்கி செய்ய போகிறோம். கடலையை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு தேங்காய் திருவி வச்சுக்கலாம். இப்போது வறுத்த கடலையை தோல் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்படி நல்லா தோல் ஊற்றதுக்கப்புறம் இப்போ இப்போ தேங்காய் வறுத்துக்கலாம்.
தேங்காய் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுனால லேட்டாக சாப்பிட்டாலும் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும் கொழுக்கட்டை.
ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். இப்போ கடலையை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ அந் அரைச்ச கடலரிசியோட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் வறுத்து வச்சுருக்கிறதுலையும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். இது மாதிரி பூசண இலையில் கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம பூர்ணம் வச்சுக்கலாம். எங்கள் ஊர் சைடு பூர்ணம்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊர் சைடு என்ன சொல்லுவாங்க கமெண்ட் பண்ணுங்கள். பூர்ணம் வச்சு இப்போ நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது இலையை எடுத்து நம்ம கடல மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கத அது மாதிரி உள்ள ஸ்டஃபிங் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கோன் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கீழே இது மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு உள்ளே மாவு வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு ஸ்டஃபிங் வச்சு மாவு வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். இதே இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம்.
இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து அஞ்சு அடியில் பிள்ளையார் வாங்கி வச்சுருந்தாங்க. சாமிக்கு படையல் படைச்சிட்டு வீட்டில் வந்து கொழுக்கட்டை டேஸ்ட் பார்த்தோம். கொழுக்கட்டை உள்ளே வெளியில் எல்லாமே நல்லா வெந்திருந்தது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. கோன் சைஸில் செஞ்ச கொழுக்கட்டை கூட உள்ளே நல்லா பாயில் ஆகி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன செஞ்சீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.